ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ கேட்டது அனைத்தும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பியது அனைத்தும் நடக்கும் நேரமும் வந்துவிட்டது. உன்னுடைய குலதெய்வம் எதுவோ அதற்கு போய் ஒரு பூஜையை மட்டும் செய்து கொண்டு வா. பிறகு பார், உன்னுடைய துணை நிச்சயம் மனம் மாறுவதை நீ உணர்வாய். எந்த கடவுள் உனக்கு துணை நின்றாலும் குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் நம்மோடு இருந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நிச்சயம் நடக்கும். அதனால் அந்த குலதெய்வத்திற்கு சென்று உன்னால் முடிந்ததை பூஜை செய்துவிட்டு வா தங்கமே. பிறகு நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீ உணர்வாய். உன்னுடைய துணம் கூடிய விரைவில் மனம் மாறி உன்னிடம் வந்து சேரப் போவதையும் நீ காண்பாய். பயணத்தை நினைத்து வருந்தாதே, பாதையை நினைத்து கலங்காதே. முக்காலமும் நானே உனது துணை. என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உன்னோடு தான் தங்கமே. உன் கரம் பற்றி நடந்த நான் இருக்கும் பொழுது எங்கனம் நீ வீழ்வாய்? உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தையும் சுழற்றுபவன் நான். உன்னோடு நான் இருக்கின்றேன். நான் இங்கே இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகின்றாய்? வேலனுக்கு அரோகரா என்று மனதார வணங்கி பதிவிடு. வேலனை வணங்கினால் வேதனை குறையும், பாலனை வணங்கினால் பாவம் குறையும். என்னை வணங்கு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம், நஷ்டம், துன்பம் அனைத்தும் குறைந்துவிடும். இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனென்றால் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் இதயத்தை அளிக்கப் போகின்றது. உன்னை பக்குவப்படுத்தவே இதையெல்லாம் நிகழ்த்தினேன் என்று நீ குழம்பாதே. நிச்சயம் அதுதான் உண்மை. வழியிலும் வாழ்விலும் என்றும் உனக்கு வழித்துணையாக இந்த அப்பா நான் இருப்பேன். உன்னுடைய துணை நிச்சயம் மனமாறி உன்னை தேடி வருவார். உன்னுடைய குல தெய்வத்திற்கு மட்டும் சென்றுவிட்டு வா தங்கமே. அனைத்தும் நல்லதாகவே நான் உனக்கு நடத்தி தருகின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.